வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் DR. JAYAPRIYA. இந்த வீடியோவிலும் நம்ம கால் வீக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிலர்லாம் கால் வீக்கம் வந்தாவே ஏதோ பெரிய பிரச்சனைன்னு சொல்லி ரொம்பவே பயந்துருவாங்க. ஆனால் கால் வீக்கன்றது நிறைய காரணங்கள்னால வரலாம். இந்த வீடியோலையும் நம்ம என்னென்ன காரணங்கள்னால கால் வீக்கம் வருது, கால் வீக்கம் குறைய நம்ம என்னெல்லாம் பண்ணணும், அதே மாதிரி எப்போ நம்ம உடனே டாக்டரை பார்க்கணும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால் வீக்கம் இருக்கும்போது ஒரு காலில் மட்டும் வீக்கம் இருக்கா, இல்லை ரெண்டு கால்லையுமே வீக்கம் இருக்கா, வீக்கத்தோடு சேர்த்து வலியும் இருக்கா, மூச்சு வாங்குதா, இல்லை வேறு ஏதாவது அறிகுறிகள் அதோடு சேர்த்துருக்கா, இதெல்லாம் நம்ம நோட் பண்ணணும். ஒரு சிலருக்கெலாம் முக்கியமாக வயசானவங்களுக்கு சாதாரணமாகவே வந்து நம்ம பஸ்ஸுலேயோ கார்லேயோ தொடர்ந்து உக்காந்த மாதிரியே 1-2 நாள் ட்ராவல் பண்ணும்போது அந்த மாதிரி கால் வீக்கம் ஏற்படலாம். இது வந்து நம்ம நல்லா தூங்கும்போது நல்லா ஹைட்டில் ஒரு தலகாணியோ ரெண்டு தலகாணியோ வச்சு படுக்கும்போது, காலுக்கு நல்லா ஹைட்டில் வச்சு படுக்கும்போது அந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஒரு சிலருக்குலாம் ஒரு காலில் மட்டும் வீக்கம் இருக்கும். அந்த வீக்கத்தோடு சேர்த்து அதிக வலி இருக்கிறது, அந்த கால் வந்து செவந்து போயிருக்கிறது, அதே மாதிரி தொட்டு பார்த்தா சூடாக இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். இது வந்து செல்லுலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து பாக்டீரியல் கிருமி தொற்றுனால ஏற்படக்கூடியது. அதே மாதிரி காலில் இருக்க ரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படும் போது வந்து நமக்கு கால் வீக்கம் ஏற்படுது. காலில் இருக்க ரத்த குழாய்களில் திராம்பஸ்ன்ற ரத்த கட்டினால் அடைப்பு ஏற்படும் போது ரத்த ஓட்டம் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுனால நமக்கு கால் வீக்கம் ஏற்படும். இதுலேயும் வந்து அதிக வலியும் இருக்கும். ஒரு சிலருக்கு வெரிகோஸ் வெயின் பிரச்சனைனாலும் கால் வீக்கம் ஏற்படலாம். ஒரு சிலருக்குலாம் பார்த்தோம்னா தெரியும், கால்லாம் வந்து அந்த ரத்த குழாய்கள் சுருண்டு சுருண்டு அப்படியே தோல் வந்து அப்படியே தடிப்பு தடிப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து காலில் இருக்க ரத்த குழாய்கள் இருக்கக்கூடிய வால்வுகள் தளர்வடைந்து போகிறதுனால அந்த ரத்த ஓட்டம் வந்து சரியாக மேல் நோக்கி போகாதனாலவும் கால் வீக்கம் ஏற்படுது. இதை தாண்டி காலில் அடிபடுறது, சுளுக்கு ஏற்படுறது, இந்த மாதிரி காரணங்களாலையும் கால் வீக்கம் ஏற்படலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து சில பிரச்சனைகள்னால ரெண்டு கால்லையுமே வீக்கம் ஏற்படும். அது எதுன்னு பார்த்தோம்னா சிறுநீரக செயலிழப்பு, இருதய பிரச்சனை, கல்லீரல் செயலிழப்பு, இந்த மாதிரியான காரணங்களாலும் நமக்கு ரெண்டு கால்லையும் வீக்கம் ஏற்படலாம். சிறுநீரக செயலிழப்புனால கால் வீக்கம் ஏற்படும் போது அதோடு சேர்த்து நம்ம முகத்தில் வீக்கம் ஏற்படுறது, வயிறில் வீக்கம் ஏற்படுறது, அதே மாதிரி யூரின் போகிறதுல மாற்றம் ஏற்படுறது, மூச்சு வாங்குறது, இந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்கும். கல்லீரல் பாதிப்பில் வந்து புரோட்டீன் சிந்தசிஸ் பாதிக்கப்படுறதுனால புரோட்டீனோட அளவு குறையிறதுனாலவும், அதே மாதிரி இருதய பிரச்சனையில் வந்து இருதயத்தோட பம்பிங் கெப்பாசிட்டி குறையிறதுனாலவும் நமக்கு கால் வீக்கம் ஏற்படுது. இதை தாண்டி ரத்த சோகையினாலவும், தைராய்டு பிரச்சனை இருக்கும்போதும், ப்ரெக்னன்சி டைம்லையும், அதே மாதிரி ஒரு சில மருந்து மாத்திரைகள் எடுக்கும்போதும், முக்கியமாக பிபிக்கு சுகருக்கு எடுக்கக்கூடிய சில மருந்து மாத்திரைகள்னாலும் கூட நமக்கு கால் வீக்கம் ஏற்படலாம். கால் வீக்கம் இருக்கும்போது நம்ம எப்போ உடனே டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கால் வீக்கம் வந்து சடனாக திடீர்னு ஏற்படுதுனாலும், அந்த வீக்கம் தொடர்ந்து அதிகமாயிட்டே போகும்போதும், அதே மாதிரி கால் வீக்கத்தோடு சேர்த்து அதிக வலி இருக்கும்போதும், அந்த இடம் செவந்து போயிருக்கிறது, தொட்டு பார்த்தா சூடாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா நம்ம கண்டிப்பாக உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. நம்ம அதை வந்து நம்ம சரியாக உடனே ட்ரீட் பண்ணாதப்போ இது வந்து அதிக பிரச்சனையை உண்டாக்க வாய்ப்பு இருக்குது. கால் வீக்கம் குறைய என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணணும். இப்படிலாம் பண்ணும்போது நமக்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கிறதுனால நமக்கு கால் வீக்கம் குறைய அது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ரொம்ப தூரம் உட்காந்தே ட்ராவல் பண்ணும்போதும், அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்யும் போதும் நம்ம உட்காந்த மாதிரியே வந்து காலோட பாதத்தை வந்து மேலும் கீழே இந்த மாதிரி வந்து நம்ம அசைச்சு எக்ஸசைஸ் பண்ணும்போது நமக்கு வந்து காஃப் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரெச் ஆகிறதுனால அதுவும் வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா மேல் நோக்கி போகவும் கால் வீக்கம் குறையவும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி கால் வீக்கம் இருக்கும்போது நம்ம உக்காந்துருக்கும்போது காலை வந்து அப்படியே கீழே தொங்க போட்டு உட்காராம இன்னொரு ஸ்டூல் மேலே ஹைட்டில் காலை வச்சு அந்த மாதிரி உட்காரலாம். அதே மாதிரி தூங்கும்போது கால் கொஞ்சம் ஹைட்டாக ரெண்டு தலகாணி வச்சு அது மேலே கால் வச்சு நம்ம படுக்கும்போதும் கால் வீக்கம் குறைய நமக்கு அது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து கண்டிப்பாக உப்போட அளவுகளை கண்டிப்பாக குறைச்சிக்கணும். அதே மாதிரி சில மருந்து மாத்திரைகள் எடுக்கும்போது நமக்கு வந்து கால் வீக்கம் வருதுன்னா நம்ம கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி டேப்லெட் வந்து நம்ம எடுக்கும்போது கால் வீக்கம் கண்டிப்பாக குறையும். இதை தாண்டி ஹோமியோபதி மெடிசன்ஸும் முக்கியமாக acetic acid, Apis mel, Apocynum, Arse alb, sulphur, Ledum pal இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் கால் வீக்கத்தை குறைக்க நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.